செம்பு பாத்திரத்தை பயன்படுத்துவதன் நன்மைகளை பற்றி பார்ப்போம். செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைக்கப்படும் போது பாக்டீரியாவை முற்றிலுமாக அழிக்கிறது. மேலும் இது உடலின் உள்ளுறுப்புகளை பாதிக்கும் நோய்க்கிருமிகளை அழிக்கிறது. இரத்த நாளங்களை சுத்தப்படுத்தி இதயத்திற்கு இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. நரம்புகளின் செயல்பாட்டை வலுப்படுத்த உதவுகிறது. இதில் தண்ணீர் குடிப்பதால் செரிமான அமைப்பு சீராக இயங்கவும் செரிமான கோளாறுகள் குறையவும் வாய்ப்புள்ளது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இது சருமத்தை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை கரைத்து உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்கவும் செம்பு உதவுகிறது. உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதன் மூலம் உடல் உறுப்புகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் ஆக்சிஜனும் சென்றடைகின்றன. இவ்வாறு பல நன்மைகளை கொண்ட இந்த பாத்திரத்தை அனைவரும் பயன்படுத்த வேண்டும். ஆனால் அதை பயன்படுத்தும் முறை ஒன்றுள்ளது. செம்பு பாத்திரத்தில் இரவு முழுவதும் தண்ணீர் வைத்து காலையில் அதை குடிப்பது நல்லது. பயன்படுத்தும் முன் பாத்திரத்தை நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். நீங்களும் செம்பு பாத்திரத்தை பயன்படுத்தி அதனுடைய நன்மைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.